ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கீரமங்கலத்துலேருந்து தென்காசிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா நாளைக்கு தர்ஷனுக்கு வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங், அப்புறம் ஸ்கூலுமே திறக்க போகுது. அதனால தான் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அறந்தாங்கிலேருந்து நெடுங்குடி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா குரங்கு இருக்குது எப்பயுமே. ஸோ இந்த வாட்டி குரங்கு நிறையா இருந்துச்சு. ஸோ நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா தம்பிக்கு வந்து இந்த அனிமல்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். தம்பி என்னடா டப்பா வாயில் வச்சுருக்கான்னு பார்க்காதீங்க, அவன் காலையில் எந்திரிச்சதும் தூக்கத்தில் இருந்தான். ஸோ தூக்கத்தில் இருந்தால் எப்பயுமே வாயில் டப்பா வச்சுப்பார். அப்புறம் நெடுங்குடியில் எங்களோட ஃபேவரட் ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கைக்கு தான் வந்திருக்கோம். சரி அக்காவை மச்சான் மகி மூணு பேரையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோம் நம்ம. ஸோ தர்ஷனுக்கு வந்து சிவகங்கை வந்துட்டோம்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் மகி வீடு எங்கே, மகி வீடு எங்கேன்னு தேடிட்டே வந்துட்டு இருந்தான். அப்புறம் மகி வீடை பார்த்ததுமே அவனுக்கு ஒரே ஹாப்பியாக போச்சு தர்ஷனுக்கு. ஸோ நாங்கள் வர்றது மகிக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஸோ அவனுக்குமே அவன் தம்பியை பார்த்ததுமே செம ஹாப்பி, தர்ஷனுக்குமே மகியை பார்த்ததுமே செம ஹாப்பி. ரெண்டு பேருமே சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே இருந்தோம். அக்கா டீ போட்டு கொடுத்தாங்க. டீ போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு தர்ஷனும் மகியுமே விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. ஸோ ஊருக்கு கிளம்பும்போது தர்ஷன் வந்து புல்லட் பைக்கு கேட்டான். ஸோ புல்லட் பைக்கை எடுத்துகிட்டு வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. என்ன இன்னும் பைக் எடுத்துகிட்டு வராமல் நிற்காங்க நிற்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தான் தர்ஷன். அப்புறம் போகிற வழியிலேயே மதுரையிலேயே இந்த ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. நம்ம எப்பயுமே இங்கே ரெகுலராக சாப்பிடுவோம். ஸோ அந்த ஹோட்டலுக்கு வந்து எப்பயும் போல் நம்ம சாப்பிட்டோம். தர்ஷன் என்னடா அங்கே உட்காந்துருக்கான்னு பார்க்காதீங்க, அந்த சைடில் மீன் தொட்டி இருக்குது, அதை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்திருக்கான். அப்புறம் தென்காசிக்கு பக்கத்தில் வந்ததுமே செம்ம மழை. ஆக்சுவலி இது வந்து சிவகிரி அந்த ரோடுன்னு நினைக்கிறேன். அந்த ரோட்டில் செம்ம மழை பெஞ்சிச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே தம்பிக்கு வந்து அசைன்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரைட்டிங் அசைன்மெண்ட் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒட்டுறதும் கலரிங் அடிக்கிறது மட்டும்தான் இருக்குது. அது வந்து நாளைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மினி vlogல பார்க்கலாம். பாய்.